வாழ்க வளமுடன். ஜெய்சக்தியின் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ கோடை காலத்து தொடங்கிடுச்சு, வெயில் அதிகமாக இருக்குது. இந்த வெப்பத்தில் இருந்து உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் உடலையும் பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு குளிர்பானம். நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தர்பூசணி. தர்பூசணியில் நீர்ச்சத்து ஏராளமாக இருக்குது. இந்த தர்பூசணி நீர்ச்சத்து நிறைந்த ஒரு பழமாக உள்ளது. இது உடலையும் சருமத்தையும் நீரோட்டமாக வைத்திருக்க உதவுகிறது. உங்கள் உடலில் நீர் சத்து குறையாம இருப்பதற்கு இந்த தர்பூசணி உங்களுக்கு உதவுகிறது. இதில் திரவ தக்க வைப்பதற்காக ஒரு நிவாரணமாக இருக்கிறது. இந்த தர்பூசணியில் இருக்கும் சாறுகள் உங்கள் உடலில் உள்ள சிறுநீர் கோளாறுகளையும் சிறுநீரில் உள்ள கற்களையும் கரைவதற்கும் கற்கள் உருவாகுவதை தடுப்பதற்கு இந்த தர்பூசணி பழம் உங்களுக்கு உதவுகிறது. இயற்கையான இந்த தர்பூசணி பழம் அதோடு கூடுதலான தர்பூசணியின் அலர்ஜி நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக உள்ளது. இதில் நோய் எதிர்ப்பு சக்திகள் மட்டும் இல்லாமல் அலர்ஜி அரிப்புத்தன்மை இந்த பழம் சாப்பிடுவதால் நோய் அரிப்புத்தன்மையில் இருந்து உங்கள் சருமத்தை பாதுகாத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் செரிமானத்திற்கு நல்ல பக்கபலமாக இருக்குது. உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தால் இந்த தர்பூசணி பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் செரிமானம் சீராக இயங்க உதவுகிறது. இரத்த அழுத்தமும் நோய் எதிர்ப்பு புண்களையும் கொண்டுள்ள உடலை இந்த தர்பூசணி தொடர்ந்து சாப்பிடுவதால் பல ஆரோக்கியமான நன்மைகளை அளிக்கிறது இந்த தர்பூசணி சாறு.
இதில் இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். தர்பூசணி பழத்தை நீங்கள் தினந்தோறும் அல்லது ஓரிரு நாட்கள் இல்லை வாரத்திற்கு 2 நாட்களாவது நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் உடலையும் வெப்பத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ளலாம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application, one of the online shopping app. Now available on Play Store app. Play Storeல இந்த ஆப்பை நீங்கள் Download பண்ணி ஒரே ஒரு தடவை இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்து லாகின் பண்ணி அடுத்த ஆன்லைனுக்கும் இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் என்ன வித்தியாசம், என்ன டிஃப்ரெண்ட் என்பதை நீங்களே கண் குளிர பார்க்கலாம். நீங்கள் ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணால் இதை மட்டும்தான் நீங்கள் தொடர்ச்சியாக பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆப் சப்போர்ட்டாக இருக்கும் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.